ஆகாயவாணி பூமாதேவி சாட்சியாக இன்று மட்டும் எதை கேட்டாலும் தருகிறேன்.
ஆ ஆ ஆ
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
ஏண்டா
ஏன் செல்லாதுன்னு கேக்குறியா?
ஏ
இப்ப போய் ஒரு இடத்துல பத்தாயிரம் பணம் வாங்குறோம், பாண்டு வாங்குறோம், அதுல எழுதுறோம், ஸ்டாம்பு ஓட்டுறோம், அதுல கையெழுத்து போட்டாதான் செல்லுது.
ஆமா ஆ ஆமா ஆமா. ஓ, அந்த ஷாம்பு ஓட்டுனா செல்லுது. ஆ ஆ
ஆமா, ஸ்டாம்பு ஓட்டி அது மேல கையெழுத்து போடணும்,
இப்ப
ஆமா
அப்பதான் அப்பதான் செல்லும்.
அதனால ஏன்
ஆமா.
அதனால அவர் கிளந்து பாரு.
இரு ஏன் அம்மா பெருமா சொல்ல தெரியுமா?
ஆ
அவன் வீட்டுல நூத்தி அஞ்சு பாண்டு இருக்குது.
டேய், அதனால அவர் சத்தி கொடுத்தனால கில்லாது, உள்ளங்கையில கில்ல சொல்ல, அப்பதான் செல்லும்.
ஆ ஆ ஓ
கில்லுங்க கில்லுங்க
சாமி
சாமி கில்லுங்கோ.
இல்ல, அவனாவது பரவாயில்ல, எப்படியோ கில்லுங்கன்ற. இவன் எங்க இருந்து காட்டுறான் பாரு.
கை வாட்டம்.
அடியில இருந்து கிளப்புறான்.
பரமனுக்கே துரோகம் நினைக்கிறான். வரும்போதே லாரி அடிச்சு ஆக மாட்டான்.
கண்டிப்பா மாட்டிக்குவான் ஒரு நாளைக்கு.
நான் தான் ராரி அடிப்பேன்.
அடிப்ப அடிப்ப.
சுவாமி.
நம்பிக்கை இல்லை.
ஆமா
இதை தந்து விட்டேன்.
பரமேசா, எங்களுக்கு என்ன தெரியுமா? ஐயா சாகா வர வேண்டும். பரமேசா, ஐயா தங்கி
வர வேண்டும்.
அடிய ஐயா மாலாத வர வேண்டும். ஐயா
இருவரும் அதாவது சாகாத வரம்.
சாகா வர வேண்டும்.
அப்படி அதாவது பிறப்புன்னு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு தேவையாச்சு.
ஆ ஆ ஓ, எங்களுக்கு மரணம் ஒன்று வந்தால்
இறப்பதா இருந்தால் எப்படி வந்தால்?
ஆமா
யானின் வழியால் யார் ஒரு பிறக்காத ஒருவர் இருக்கின்றாரோ அது ஒரு பெண்மணி கையால் மரண வேண்டும்.
ஓஹோ, அதாவது பெண்மணி கையால் யோனியின் வழிக்கா வழியில் பிறக்காத பெண் யாரோ
ஆமா ஆமா
ஆமா
அவங்களால் தான் அதாவது உங்களுக்கு உயிர் போகணும்.
ஆமா
ஆமா ஐயா.
இதானே கேட்டபாடி உந்தானுக்கு வாட்டாமுடன் தந்து விட்டேன்.
ஆமா.
கேட்டபாடி உந்தனுக்கு வாட்டமுடன்
கேட்டபாடி உந்தானுக்கு வாட்டாமுடன் தந்து விட்டேன்.
கேட்டபாடி உந்தனுக்கு வாட்டமுடன்
வாட்டாமுடன் தந்து விட்டேன். அப்படியே நீங்கள் கேட்ட பிரகாரம் வரம் தந்து விட்டேன்.
ஆ ஆ அப்படியே போங்க.
வருகிறேன் பரமன், வருகிறேன் பரமன்.
ஏ பரமா, அட ஆண்டி பரமனே வாடா, அட ஆண்டி பரமனே வாடா, ஆண்டி பரமனே வாடா, ஆண்டி பரமனே வாடா. யார் பரமா?
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன செய்வேன்? ஐயோ, என்ன செய்வேன்? அரண் அருவாடே அரானே.
ஐயோ என்ன செய்ய
இந்த வையகம் மதிக்க வந்த, வையகம் மதிக்க வந்த வள்ளல் அலை கண்டேனாரே.
டே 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 டே
ஒரு வாரம் முறை கட்டுவான் பஸ்ல பூரா காத்து அடிச்சான் சொல்லு. அவன் மேசால் தானே விட்றான். தலையில ஆடுறான்.
மெய்யவே இவர்களுக்கு மேன்மைய வரமும் தந்தேன்.
சுத்தமா இதாயிடுச்சுறான். பலவட்டமா ஏறிச்சுற மேல.
துய்யவே எந்த உள்ள சோறுவே என்ன செய்வேன்? அடி பெண்ணே பார்வதியாரே. டே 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 கண்ணாட என்ன செய்வேன்?
ஏய் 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 ராகல வாடா இப்படி வாடா.
பார்வதா, ஏதோ உனக்கு வரத்தை கொடுத்து விட்டேன்.
இதுல ஓடுது பாரு,
நீ சின்ன முத்து மாரியாக சென்று அமர்ந்து விட்டாய்.
செல்லுல ஓடுது பாரு,
என்னை குறித்து தபம் செய்தார் என்று அலைகண்டன் ஜலகண்டன் ரெண்டு பேருக்கு வரம் கொடுத்த காரணத்தால்
செல்லுல போடுறா. எப்படியா
என்னை அதுவாரம் அடிக்கிறார்களே.
அங்க எதுக்கு அங்க புக்கு பண்ணு நாடகத்தை பாடுங்க.
அவங்க பேய் போல திரட்டுகிறாரே பார்வதியே.
எங்க எங்க எதுக்கு கூடாது
ஐயோ பேய் போல திரட்டுகிறாரே பார்வதியே.
அங்க வண்டி ஓட்டுடாங்க.
அட ஓட்டாண்டி பரமனே வாடா. அட ஓட்டாண்டி பரமனே வாடா. பரமனே வாடா. அட ஓடி ஓடி தலை உண்டை ரெண்டு வேணும்.
அஞ்சு மணி அப்புறம் அஞ்சு அஞ்சு மணி ஆயிடுச்சு.
என் உள்ளான அடுக்குதோடி
எங்க ஆயிடுச்சு? எங்க எது எங்க அஞ்சு மணி ஆயிடுச்சு. எங்க ஆயிடுச்சு?
பார்வதியே கண்ணே பார்வதியே
அஞ்சு மணி ஆகுது. நாலு நாற்பத்தி முப்பத்தி நாலு அப்புறம் அஞ்சு மணி கல்லாடே போடல.
பார்வதா, என் உள்ளமெல்லாம் நடுகிறது, என் உடம்பெல்லாம் நோகிறது. தெரியாத நேரத்தினாலே இவளுக்கு யோனியின் வழியால் பிறக்காத பெண் யாரோ அவங்களால் தான் உயிர் போன வருத்தம் கொடுத்து விட்டேன். என் உள்ளான அடுக்குதோடி பார்வதியே கண்ணே பார்வதியே.
கம்முனுக்குதா
ஆடி உமையாவாலே என்ன செய்வேன் பார்வதியே.
வெயில் காலத்துல போட்டுருக்கோம். வெயில் காலில் போட்டுட்டு
ஆடி உமையாவாலே என்ன செய்வேன் பார்வதியே.
மழை வந்து அது
பார்வதா,
நிக்கலாம்
ஏய், அட புத்தாண்டி பரமனே வாடா.
கோயில அந்த தாங்கலாம்.
மயோட்டு போய் நின்று பார்த்தையா? முடி முடிக்கு குறை. ஆ ஆ எத்தி நிக்குது.
பார்வதியே கண்ணே பார்வதியே
மயோட்டு சொன்னது இல்ல தாக்கு பிடிப்ப மயோட்டு.
பார்வதா, என் அங்கமெல்லாம் துடிக்கிறது, உடம்பெல்லாம் நோகிறது, அடியோதனமா இருக்கிறார்களே.
ஏ வச்சுட்டு எது ஓட்டிக்குதா?
உனக்கு தெரிந்தால் நீயாவது உங்கள் அண்ணனத்தை சொல்லியாவது காவந்து பண்ணுவாய். உனக்கும் தெரியாமல் இவரிடத்திலே அகப்பட்டுக் கொண்டேன்.
ஆளுற
ஆடி அக்கா தூ ஓடி.
ஏப்பலாம் ஏ போறா ஏ வரதா கொடுக்கலாம்.
பார்வதியே கண்ணே பார்வதியே,
போல உள்ள போயிட்டு டீ கடைக்கு போறேன். நீ நாலு மணி ஆகுது.
இனிமேல் இவரிடத்திலே இருந்தால் நம்மால தப்பித்துக் கொள்ள முடியாது.
ஆமா.
என்ன என்ன செய்வதென்று ஒன்றும் புரியவில்லை.
அந்த பார்வதி என்று பேர் கட்டி எழுந்தாலோ, அந்த பார்வதி என்று பேர் கட்டி எழுந்தாலோ,
ஆம்பளை ரெண்டுமா ஆம்பளை
பரமனே
ரெண்டுமா
இனிமேல் கைலாயத்தில் இருந்தால் நம் உடமைக்கு அவந்து பண்ண முடியாது.
ஆமா.
இருக்கும்படியான மைத்துரை நாராயணமூர்த்தியிடத்திலே சென்று
கால் பார்த்தா கண்டுபிடிச்சிட்டுமே.
சென்று ஆ
இதை குறைய சொன்னாதான் அவர் நினைத்தாதான் நமக்கு அதாவது உயிரை காவது பண்ண வேண்டும்.
அடி உள்ள
ஆமா.
அதனால எங்க போறேன்?
எங்க
என் மைத்தூரரை பார்க்க வேண்டும்.
முட்டி போட்டு சொல்லுற
மகேஸ்வரன் தான் நடந்தேன், மகேஸ்வரன் தான் நடந்தேன்,
எப்படி போவாங்க?
மைத்தூரரை பார்க்க வேண்டும்.
அஞ்சு மணி சட்டை சட்டை போட்டு அஞ்சு மணிக்கு முடியும்.
மகேஸ்வரன் தான் நடந்தேன், மகேஸ்வரன் தான் நடந்தேன்,
ஏன் பிடிச்ச அஞ்சு
மகேஸ்வரன் தான் நடந்தேன்.
ஏய், இதை பார்த்தாயா?
ஓ ஆ ஆ
அரண்மனை ஒருத்தவன் என் இடத்தை அடையாளம் வாங்கி
வண்டிக்காரு அதுக்கு
ஆமா போறான்.
வைகுந்தம் போறான்.
வச்சது வண்டிக்காரு
வைகுந்தம் அவன் முன்னாடி போறதுக்குள்ளே நம்ம வைகுந்தம்
ஆ
வண்டிக்காரு
சென்று அந்த
ஆமா.
இது வண்டி ஓட்டுது
இருக்கிற மாதிரி யாதவ கண்ணா
ஆமா.
டாட்டா எடுத்து
அவனை அடியாதம் அடிக்க வேண்டும்.
ஆ ஆ
அந்த வண்டி
வைகுந்தத்தை சிறப்பிடித்து.
ஆமா, சிறப்பிடிக்க வேண்டும், போகலாம்.
இப்படியாக பரமனோ வைகுந்தம்
ஆ
தேமா இதே
தேடி வர, அந்த அலைகண்டன் ஜலகண்டன் ரெண்டு பேரும்
வர
அது ஆம்பளையா
வைகுந்தம் தேடி வர, வைகுந்தத்தை
வர
பேதல
ஆண்டுடையான சாட்சா
ஆ
உட்காந்துக்குதா? அது ஆம்பளை
என்பெருமான் தற்பா.
ஆஹா.
இத இப்ப வேற ஒருத்தர் வராங்க, இரு. இது வேற ஒருத்தர்.
கடலூர், திருக்கோயிலூர், வடமாத்தூர். வந்துச்சா? வடமாத்தூர் இவர், வடமாத்தூர் திருக்கோயிலூர் கீழே போத்தூர். கோத்தம் வீடு, கோத்தம் வீடு திருக்கோயில். அவங்க
வாராடா
ஆ கோத்தம் வீடு என்ன வீடு? கோத்தம் வீடு ஜலத்தாரடி. முகில முகில ஒரு தீரா திருக்கோயில் கேள்விப்பட்டிருக்கிற திருக்கோயில்.
மானத்தால்
இப்ப என்ன அது காட்டு? ஆ நீ கேக்குற. ஆ அவங்க போய் உக்காந்து அவர் பாட்டு உக்காந்து இட்ட இட்ட நேரத்துக்கு எப்பாடு பண்ணது சொல்லு. அப்போ அடிக்குவாங்க. எப்பாடு பண்ணு அப்போ அடிக்குவாங்க. கீழே வந்து போட்டுருவாங்க போல. ஆ வண்டியில போட்டுருவாங்க. அதுக்கு போகும்போது பார்த்துன்னு போடலாம். ஆமா, ஆ போகும்போது போறதுக்கு தான் அது வச்சு பார்த்துன்னு டிவி இருக்குதா வண்டியில? டிவி பேட்டரியில போட்டோம், பேட்டரி போட்டா ஓடும். வண்டியில டிவி இருக்குதா? ஆ சரி. எங்க எங்க டிவி வண்டியில எங்க வண்டி ஏய் கைத்துட்டாங்க. ஏய் சம ஆட்டம் கம்முனு சூப்பராக கைதா பூசை கிழிச்சு ஆறு
அவர் தான்
இன்னும் எத்தனை பேரு எத்தனை பேர் இருக்குது இன்னும்?
ஏய் மழை இல்லைன்னா ஜாலியாக இருக்கும்.
இந்த மாதிரி நாங்க வாங்கணும் பேட்டரி.
ஐயப்பா
பேங்கு எங்கன்னா நம்ம வீட்டுக்கு போனா போட்டுன்னு
ஐயா
காலி ஆச்சா போட்டுக்கணும்.
திவாகர
இந்த மாதிரி எங்ககிட்ட இருந்தா நாங்கள் வீடியோ ஏற்றுவோம்.
ஒருவராகி தீபமாகி
குணா எதது எங்க அம்மாவோட வண்டி பேரு படி வந்துட்டு வந்துட்டு வீடியோ.
ராமராகி
நாராயணமூர்த்தி வந்தே.